கோவையில் டிவிஎஸ் மோட்டார் நிறுவனத்தின் புதிய T V S N T O R Q one fifty C C Hyper Sports வாகனம் அறிமுகம். கோவை ரேஸ் கோர்ஸ் பகுதியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் இன்று மதியம் ஒரு மணி அளவில் டிவிஎஸ் நிறுவனத்தின் T V S N T O R Q one fifty C C புதிய வாகனத்தை டிவிஎஸ் மோட்டார் நிறுவனத்தின் கிளை மேலாளர் ரோனிகா, கிளை மேலாளர் அபினவ் சர்மா, வினீத் உள்ளிட்ட டிவிஎஸ் நிர்வாகத்தைச் சேர்ந்த ஊழியர்கள் அறிமுகம் செய்து வைத்து புதிய வாகனம் குறித்து விளக்கம் அளித்தனர். இதன் அறிமுக விலை ரூபாய் ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்து நானூறு என்றும், ஸ்டீல் சில்வர், ரேசிங் ரெட் மற்றும் டர்போ ப்ளூ ஆகிய மூன்று வண்ணங்களில் வாகனத்தை அறிமுகம் செய்துள்ளனர். புதிய T V S N T O R Q one fifty C C வாகனத்தில் ஆறு புள்ளி மூன்று வினாடிகளில் மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகமாக செல்லும் ஏபிஎஸ் பிரேக், வாகனம் நேரடி கண்காணிப்பு, டிராக்ஷன் கண்ட்ரோல் மூலம் சாலைகளில் மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு மற்றும் வாகன கட்டுப்பாடு, ஐம்பதுக்கும் மேற்பட்ட இணைப்பு தொழில்நுட்பங்களுடன் கூடிய ஹை ரெஸ் கிளஸ்டர் போன்ற சிறப்பம்சங்கள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த வாகனத்தில் அலெக்சா மற்றும் ஸ்மார்ட் வாட்ச் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். இன்னைக்கு ரொம்ப சிறப்பான நாள். நாங்கள் டிவிஎஸ்லேருந்து எங்களோட NTorq one fifty C C launch பண்ணியிருக்கோம். இது வந்து India's first hyper scoo hyper sports scooter. இந்த ஸ்கூட்டர் பார்த்தீங்கன்னா ஆஹ், ஒரு நல்ல ஸ்போர்ட்டி செக்மெண்ட்ல வந்து ஒரு புது வகையான ஸ்கூட்டர் இருக்குது. இதோட ஸ்டைல் வந்து ஒரு நல்ல ஸ்போர்ட்டி டிசைன், ஒரு புது ஃப்ரெஷ் டிசைனாக கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஏரோ டைனமிக் ப்ரொஃபைல் இருக்குது முன்பகுதியில். அதோட டயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு fat tyres with coloured wheels இருக்குது. டெக்னாலஜி பொறுத்தளவுக்கு இதில் வந்துட்டு ஃபிஃப்டி ப்ளஸ் கனெக்டட் ஃபீச்சர்ஸ் கொடுக்கப்படுது. இதை தவிர வந்து பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா it comes with a one fifty six C C three valve engine. So அதனால இது வந்து quickest in the segment. Zero to sixty K M P H வந்து வெறும் சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ செகண்ட்ஸ்லேயே கவர் ஆயிரும். ஸோ இது தவிர வந்துட்டு ஆஹ், இதோட டெக்னாலஜி ஃபீச்சர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சேஃப்டி பொறுத்தான அளவுக்கு இதில் வந்துட்டு ஏபிஎஸ் அண்ட் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் கொடுக்கப்படுது. ஸோ உங்களுக்கு வந்து நல்லா சேஃபான ஸ்கூட்டர், பிரேக்கிங் வந்து பெட்டர் கண்ட்ரோல் கிடைக்கப்படும். ஸோ ஓவரால் இந்த ஸ்கூட்டர் வந்துட்டு ஒரு ஸ்போர்ட்டி செக்மெண்ட்ல ஒரு புதுமுறையான ஸ்கூட்டர், சேஃபாக இருக்குது, technologically very advanced, and all this at a very attractive ex-showroom price of one lakh eighteen thousand. So இது வந்து கண்டிப்பாக வந்துட்டு கோயம்புத்தூர் மார்க்கெட்டில் வந்துட்டு ஆல்ரெடி என்டார்க் வந்து நம்ம நல்லா பண்ணிட்டு இருக்கு. இது ஒரு புது செக்மெண்ட் டார்கெட் பண்ணுது. ஸோ இந்த வண்டி வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம், and it will do well in the market. This is what we feel. Thank you very much.